வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karuna EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே பயணம் பண்ணிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை தாம்பரத்திலிருந்து காஞ்சிபுரம் நோக்கி பயணம் பண்ணிக்கிறோம். நைட் டைம் 11:30 மணி. மேரேஜ் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி வரோம். அப்படியே ஒரு ஒரு வண்டியாக போய்ங்க பாருங்கள். மிட் நைட்டில் ஆம்பூர் பேருந்து போய்ங்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளாப்பாக்கம் பேருந்து நிலையத்திலேருந்து வருது. கிளாப்பாக்கத்துலேருந்து காஞ்சிபுரம், வேலூர், ஆம்பூர் போகுது பாருங்கள் இந்த பேருந்து. இது வந்து 79 ரூட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு நேரத்தில் இந்த ரோட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ரோடு அப்படியே தலைகீழ மாறிடுச்சு, 6 வே ஆகிடுச்சு. இந்த வாழ்க்கையில் எந்த இடம் எப்படி மாறுன்னு யாராலையுமே சொல்ல முடியாதுன்னுவாங்க பாருங்கள். ஒரு நேரத்தில் இந்த ரோட்டில் தனியாகவே போக மாட்டாங்க, அவுட் ஆஃப் ஏரியா. இன்றைக்கி ஃபுல்லாகவே ஒரகடம் ஃபுல்லாகவே கம்பெனி, படப்பை, தாம்பரம், அப்படியே முடிச்சூர், இப்போ கிளாப்பாக்கமும் வந்துடுச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ரோடே பார்த்தீங்கன்னா 6 வழி சாலை ஆகிடுச்சு. அப்படியே நான் இரவு நேரத்தில் ஒரு பயணம் போய்ங்கிறோம். செய்யார் நோக்கி ஒரு பயணம். எல்லாமே வர வர ஹை பவர் யூஸ் பண்ணுறாங்க லைட்டு, ரோடே தெரிய மாட்டேங்குது பாருங்க. நண்பர்கள் எல்லாரும் சாப்பிட்டு தூங்குங்க. நேரம் கிடைக்கும் போது எல்லாம் கம்பல்சரி தூங்குங்க. நாங்கள் தான் நைட்டு பகல் கஷ்டப்படுறோம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓய்வு எடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க. நண்பர்களே, எப்பயுமே நான் அந்த அட்வைஸ் தான் பண்ணுவேன். வாய்ப்பு கிடைக்கும் போது தூங்கிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். நான் கூட எவ்வளோ நேரம் வேணாலும் வண்டி ஓட்டுவோம். ஃப்ரீயாக இருக்கும்போது கம்பல்சரி தூங்கிடுவோம். அது மணி 12 மணி வெயிலாக இருந்தால் கூட சரி, கண்ணை மூடி படுத்தா தூங்கிடுவோம். இப்போ ஊத்துக்காடு கிட்ட வந்துட்டோம். ஊத்துக்காடு எல்லையம்மன் கோயில் கிட்ட வரோம் ஆல்ரெடி. இங்கெல்லாம் கூட ஃபுல்லாக எல்லா கம்பெனிங்க வந்துடுச்சு. இந்த ரோட்டில் யார் யார் பயணம் பண்ணிக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, தெரிஞ்சுக்கலாம்.
ஏன் இந்த ரோட்டில் பார்த்து பார்த்து வரோன்னா அங்கங்கே மாடுங்க வேறு நடு ரோட்லேயே நிற்கிது. இந்த எங்கே போனாலும் இந்த ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது நண்பர்களே. மாடுங்க நடு ரோட்டில் நிற்கிது. அதை வேறு பார்த்து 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 ஓட்டுறதாங்க இந்த நைட் டைமில். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நாளை. எதுவும் ப்ரோக்ராம் புக்கிங் இல்லை, புக்கிங் வந்து கேன்சல் ஆகிடுச்சு.